Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லால் சலாம் படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் முதல் மூணு நாள் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் வந்து பிக்கப் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலுமே கூட அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு அப்புறம் அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தோடனே படம் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. அதுக்கு மட்டும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக்கப் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் மீண்டும் நேற்று வந்து வீக் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மண்டே அதுமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெவி ட்ராப் நம்மளால பார்க்க முடிஞ்சது பாக்ஸ் ஆஃபீஸில். மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூன்றரை கோடி தான் வேர்ல்டு வைடே வந்து இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு ஹெவி ட்ராப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டோட்டலாக இந்த நாலு நாட்கள்ல இந்த படத்தோட மொத்த மொத்த வசூலே வந்து ஒரு முப்பத்தஞ்சு கோடிக்குள்ளே தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன் இந்த அளவுக்கு கம்மியாக வசூல் வச்சிருக்கு, ஏன் மொத்தமே நாலு நாள்ல முப்பத்தஞ்சு கோடி தானே இந்த படம் வசூலுக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் அதை முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்க மூணு ஆஸ்பெக்ட் இதுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இது ரஜினி சாரோட படம் கிடையாது. அவர் ஜஸ்ட் ஒரு கேமியோ ரோல் தான் பண்ணிருக்காரு. நீங்க இது விஷ்ணு விஷாலோட படமா பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல வசூல். நீங்க அப்படி ஒரு கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு நல்ல வசூல். நாலு நாள்ல முப்பத்தஞ்சு கோடின்றது விஷ்ணு விஷாலுக்கு ஒரு நல்ல வசூல் ஒண்ணு. ரெண்டாவது, லைக்கா நிறுவனம் வந்து சரியா எதுவுமே ப்ரொமோஷன் பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ லான்ச் நடத்துறதுனால சரி, தமிழ்நாட்டை மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. அவங்க பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவோ ஆந்திராவோ கர்நாடகா கூட பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. அங்கேயும் பெருசாக அவங்க வந்து நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ஸ் கவுண்ட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி தான். பாலிவுட்லாம் சுத்தமாக அவங்க கண் அதை வந்து பூஜ்ஜியம் கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட. அதே மாதிரி வெளிநாடும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சொற்ப தேட்டரில் தான் நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ஸில் தான் அந்த படமே ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அங்கேயும் அவங்க கைவிட்டுட்டாங்க. அடுத்தது ரிலீஸ் பண்ண டைம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் ஃபீவரில் இருப்பாங்க. ஸோ எப்போதுமே டல்லான ஒரு பீரியட் இது பிப்ரவரி மார்ச்ன்றது. பொதுவாகவே சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நம்ம இந்தியன் சினிமாவில் வந்து பிப்ரவரி மார்ச்ன்றது எந்த படமும் பெருசாக வந்து சோபிக்காத ஒரு டைம். குறிப்பாக தமிழகத்தில் தமிழ்நாட்டில் கோலிவுட்ல பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மார்ச்சில் இது வரைக்கும் எந்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி கூட கிராஸ் பண்ணதே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டல் பீரியட்ல தான் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இவங்க ஆக்சுவலி ரிப்பப்ளிக் டேக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு படம் தப்பிச்சு விட்டுருக்கும். ஸோ இது எல்லாம் தான் காரணம் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.